உங்களால இதை நம்ப முடியுதா? கை கால்கள் இல்லாம ரெண்டு உலக சாதனைகளாக உள்ள அகோன்காகுவா மற்றும் கிலிமஞ்சாரோ மலைகளை ஒருத்தர் ஏறி இருக்காரு. இது தெற்கு மற்றும் மேற்கு நாடுகள்ல ரொம்பவும் உயரமான மலை. அகோன்காகுவா அந்த மலையோட உயரம் இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழு அடி. ஆப்பிரிக்கால ரொம்ப உயரமான மலை கிலிமஞ்சாரோ. இதோட உயரம் பத்தொன்பதாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒரு அடி. இவருடைய பேரு கெயில் மெனார்டு. இவரு கை கால்கள் இல்லாம தான் பிறந்தாரு. உலகத்துல சாதாரண மனுஷங்க கூட இது ரொம்ப பெரிய விஷயம். ஆனா இவர் நம்பிக்கையோட இந்த பயணத்தை ஸ்டார்ட் பண்ணாரு. சைக்கிள் டயர்ல செஞ்ச கிரிப் பேடு, வெல்டிங் ஸ்லீவால செஞ்ச போர்வையை வச்சு அந்த மலையை ஒரு பூனை போல ஊர்ந்து போனாரு. இந்த மலையை பத்து நாட்கள்ல ஏறி போனா மட்டும் சாதிக்க முடியாது. இந்த பயணம் மனசுக்கும் உடலுக்கும் மிகப்பெரிய சவாலா இருந்துச்சு. தினமும் அவருக்கு காயம் ஆகும். ஒரு சின்ன தப்பு நடந்தா கூட அவர் உயிருக்கு ஆபத்தா முடியும். கெயில் இந்த மலையை ஏறுறதுக்கு முக்கிய காரணம் காயமடைந்த மற்றும் மாற்றுத்திறனாளி நிலைக்கு தள்ளப்பட்ட முன்னாள் படை வீரர்களுக்கான விழிப்புணர்வை உருவாக்குது. இதனால கெயில் நிரூபிச்சது என்னன்னா, மனதை மட்டும் நம்பினால் எதையும் சாதிக்கலாம். உலகத்துல உடல் உறுப்புகள் இருந்தும் எத்தனையோ பேரு தன்னோட திறமையை வெளிப்படுத்த தயங்குறாங்க. ஆனா கெயில் உலகத்துக்கு உண்மையான குறைபாடு என்பது மனதில் பிறக்கும் சிந்தனை மட்டுமே என்பதை உணர்த்தி இருக்காரு. கெயிலோட வாழ்க்கை நம்மளுடைய வாழ்க்கையை சிந்திக்க வைக்குது. நம்மளை ஸ்டாப் பண்ற விஷயம் எது? நம்மளுடைய ஆசைகள், கனவுகளை எதுக்கு தள்ளி போடுறோம்? நம்ம வாழ்க்கையில நம்ம ஏற வேண்டிய மலை எது? நம்முடைய பயணத்தை தொடங்க நல்ல நேரம் இது. கெயில் மெனார்ட் போல நாமும் சாதிக்க முடியாது என்பதை மாற்றி நான் முடியும் என நிரூபிப்போம். இது போல நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.